World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக எங்களது ஆசிரியர் சௌரி ஐயாவை, ஏன்னா ஒவ்வொரு மீட்டிங்லேயும் கடைசியாக சாயந்தரமாக அவரை பேச விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவி இருந்தது. இப்போ காலையிலேயே அவரை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா. எஸ், தலைமை ஆசிரியர், தலைக்கணம் இல்லாத ஆசிரியர். எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகிறோமோ அப்பொழுது இனிமையான வார்த்தைகளை கொண்டு ஸ்ரீராம ஜெயம் என்று அழகாக உச்சரித்து எங்களை வார்த்தையோடு வார்த்தையாக பேசி எங்களை மேலும் வாழ்த்துபவர். டெய்லியும் கூப்பிடுவாருங்க, அந்த வார்த்தையை விடவே மாட்டார். ஸோ அந்த ஸ்ரீராமர் அனைத்து அருளையும் வழங்கி சிறப்பு 10 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு சிறப்புரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இன்னொரு தடவை சொல்லுங்க, திரும்ப திரும்ப சொல்லுங்க.
சரி, ஒன்ஸ் மோர், ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஐயா சொன்ன மாதிரி செஞ்சுடுவாரு, நீங்க பேசுங்க ஐயா.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். அஞ்சிலே ஒன்றை பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியருக்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் நம்மை அடித்து காப்பான். போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுடைய சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, இன்றைய தினம் நம்மையெல்லாம் ஜோதிட கருத்துக்களிலே மூழ்கச் செய்ய வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திதி யோக கரண வித்தகர் மரியாதைக்குரிய ஐயா தணிகாசலம் ஐயா அவர்களுடைய முன்னிலையிலே இரண்டொரு வார்த்தைகளை ஒரு 10 நிமிடம் ஒதுங்கி இருக்கிறார்கள். 7 நிமிடத்தை முடிச்சுக்குவேன். அந்த அடிப்படையிலே மரபணு இங்கே குழுமி இருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இந்த சபையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய நல்லோர்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை மிகவும் பணிவான முறையிலே தெரிவித்துக் கொண்டு, அடியேன் இந்த மரபணு ஜோதிடம் என்று சமீப காலத்திலே உலாவிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த மரபணு ஜோதிடத்தை ஆய்வு செய்து தன்னுடைய ஆய்வின் பயனாக பல கருத்துக்களை வெளிப்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார். ஜோதிடத்திலே எத்தனையோ முறைகள், எத்தனையோ முறைகள், அந்த அத்தனை முறைகளிலும் DNA என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதிட முறையும் ஒன்று. அந்த அடிப்படையிலே அடியேன் இரண்டு வார்த்தைகளை இரண்டு வார்த்தைகளை பேசுகிறேன் என்று சொன்னால் எல்லாமே பராசர மகாமுனிவருடைய அந்த வாசகத்திலிருந்து அடியொட்டித்தான் எல்லோருமே தன்னுடைய பயணத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமே 2 அடிதான், 1.75 அடிதான். அந்த அடிப்படையிலே நான் இன்னைக்கு ரெண்டு ஒரு கருத்துக்களை சொல்லுவதற்கு முன்னாலே நாம் 27, நான் கேட்கிறேன், நட்சத்திரங்கள் 27, கிரகங்கள் 9, ராசிகள் 12, பாதங்கள் 108, பாகை என்று சொன்னால் அதிகப்படியான பாகை 360. இந்த அடிப்படையிலே தான் எல்லோருடைய அந்த ஜாதக ஆய்வுகளும் இதனுடைய அடிப்படையிலே தான் இருக்கும். இதை விட்டு மீறி வெளியே செல்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லிக்கொண்டு அதற்கப்புறம் பஞ்சாங்கத்தினுடைய விஷயங்களெல்லாம் ஐயா நிறைய சொல்லுவாருங்க, நிறைவாக சொல்லுவார். நான் இன்னைக்கு என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 4 கிரகங்களை சொல்கிறேன். என கொடுத்திருக்கக்கூடிய நேரத்தை பக்குவமாக பயன்படுத்த வேண்டும், மேடை நாகரிகம் கருதி. ஒரு 4 கிரகம், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் என்று சொல்லக்கூடிய வரிசைப்படுத்தி இந்த 4 கிரகத்தையும் மையப்படுத்துகிறோம். இந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் என்று சொன்னால் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இது சூரியனுடைய நட்சத்திரங்கள். நட்சத்திரங்களோடு நாம் இப்பொழுது சொல்லக்கூடியது கர்மப்பதிவு. கர்மப்பதிவு என்று சொன்னால் 8 வகையான கர்மப்பதிவுகள். அதிலே சூரியனுடைய கர்மப்பதிவு, அதாவது நவகிரகங்களில் கேதுவினுடைய கர்மப்பதிவு நீங்களாக, கேதுவுக்கு கர்மப்பதிவு கிடையாது. அப்போ கேதுவை நீக்கினா மொத்தம் 8 கிரகம். அந்த 8 கிரகங்களுடைய கர்மப்பதிவில் கிட்டத்தட்ட ஒரு 4 கர்மப்பதிவை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். சூரியனுடைய நட்சத்திரத்தை பற்றி சொன்னேன். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் என்று சொல்லக்கூடிய 3 நட்சத்திரங்கள். இப்பொழுது சொல்லக்கூடியது சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அந்த சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒரு 4. அந்த சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களிலே நாம் பிறந்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு, நம்முடைய வாழ்க்கையினுடைய மேன்மைக்கு சில பேர் வாழ்க்கையிலே உதவி இருப்பார்கள், நமக்கெல்லாம் உதவி செய்திருப்பார்கள். சிலவருடைய வீழ்ச்சிக்கு, சிலவருடைய இரக்கமான சிந்தனைக்கு, வாழ்க்கையினுடைய தவறு, வாழ்க்கையிலிருந்து சீரழிவிற்கு சிலர் காரணமாக இருப்பார்கள். இந்த ரெண்டுமே யார் செய்யக்கூடியவர்கள் என்று சொன்னால் அந்த கர்ம பதிவை கொண்ட சூரியனுடைய கர்ம பதிவை கொண்டவர்கள் தான். அந்த சூரியனுடைய கர்ம பதிவை கொண்டவர்களுக்கு யார் செய்வார்கள் என்று சொன்னால் சூரியனுடைய நட்சத்திரத்தை பெற்றவர்கள். நல்லா கொஞ்சம் யோசனை பண்ணிங்க. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் முதல்ல 3 நட்சத்திரங்கள் சொன்னாங்களவா, அதுவும் சூரியனுடைய வீட்டை சிம்ம வீடு, இந்த வீட்டை சேர்ந்தவர்களும் வாழ்க்கையினுடைய உயர்வுக்கும் அதனுடைய வாழ்க்கையினுடைய வீழ்ச்சிக்கும் காரணமாக இருந்திருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் நம்ம கர்ம பதிவில் பிறந்திருப்போம். அஸ்வினியில், ஆயில்யத்தில், அனுஷத்தில், பூரட்டாதியில் நாம் பிறந்திருப்போம். அந்த பிறந்தவர்களுக்கு நமக்கு யார் உதவி செய்தார்கள், நம்முடைய வாழ்க்கையிலே யார் துணை செய்தார்கள், வாழ்க்கையினுடைய மேன்மைக்கு யார் காரணமாக இருந்தார்கள், இல்லை என்றால் அவர்களுடைய வீழ்ச்சி யார் இருக்கும், நம்முடைய வீழ்ச்சிக்கு யார் காரணமாக இருந்தார்கள் என்று யோசித்து பார்த்தால் நிச்சயமாக இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தை சேர்ந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், அதே நேரத்தில் சிம்மராசியை சேர்ந்தவர்கள் அதிலே இடம்பெறுவார்கள் என்று சொல்லிக் கொள்வதை நான் இந்த இடத்துல அந்த கருத்தை சொல்லணும். இந்த கர்ம பதிவு என்று சொன்ன உடனே நாம் நட்சத்திரத்தை மட்டும் மையப்படுத்தக்கூடாது. ஒவ்வொருவரும் லக்ன புள்ளி, லக்னம் நின்ற புள்ளி, அது எந்த நட்சத்திரம், இந்த முன் சொன்ன அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நட்சத்திரத்திலையும் அமைந்திருக்க வேண்டும். லக்ன அதிபதி அதே இந்த நான்கு முன் சொன்ன இந்த 4 நட்சத்திரத்தையும் அமைந்திருக்க வேண்டும். இப்படி இருப்பார்களே ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய மேன்மைக்கும் வீழ்ச்சிக்கும் அவர்கள் காரணமாக இருப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு அடுத்து சந்திரன். சந்திரன் என்று சொன்ன உடனே நமக்கு நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். யாரோ தெரியாத விஷயத்தை ஒன்றும் நான் பேசுகிறேன். அதாவது சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லும் பொழுது ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். நட்சத்திரம் என்று சொன்னால் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் என்று சொல்லிவிடுவோம். ஆனால் அதே நேரத்தில் அந்த கர்ம பதிவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒரு 4 நட்சத்திரங்கள். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரதாரர்களுக்கு வாழ்க்கையினுடைய வளத்திற்கு யாராவது உதவி செய்திருப்பார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால் இந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திரக்காரர்களும் அதே நேரத்தில் சந்திரனுடைய வீடாக விளங்கக்கூடிய கடகலக்கணம் கடகராசியைச் சேர்ந்தவர்களும் அவர்களுடைய வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருப்பார்கள்.
அந்த கர்ம பதிவை பெற்றவர்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த சந்திரனுடைய கர்ம பதிவை பெற்றவர்களுடைய வாழ்க்கையிலே வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் முன் சொன்னவர்கள் காரணமாக இருப்பார்கள் என்று சொல்லிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களெல்லாம் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, ஐயா நான் ரோகிணி நட்சத்திரம், நான் பரணி நட்சத்திரத்தைச் சேர்ந்தவன், எனக்கு சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்குது. எனக்கு மக நட்சத்திரம், எனக்கு சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்குது. நான் கேட்டை நட்சத்திரம், எனக்கு சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்குது. நான் உத்திரட்டாதி நட்சத்திரம், எனக்கு சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்குன்னு யார் நினைக்கிறார்களோ அவர்கள் இதனை சிந்தனை பண்ணி பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக செவ்வாயினுடைய நட்சத்திரதாரர்கள் எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். செவ்வாய் என்று சொன்ன உடனே நட்சத்திரம் என்று சொன்னால் மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். ஆனால் செவ்வாயினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒரு 4 நட்சத்திரங்கள். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதவி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். ஸ்ரீராமதி வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸ்ரீராமதி ஐயா வணக்கம் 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 வணக்கம். இப்படி செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான மிருகசீர்ஷம்,
பேசுங்க.
இப்படி திரும்பி
அழைப்பை ஏற்று வந்திருக்கும் வேலூரைச் சேர்ந்த பத்மபிரியா அம்மாவை வருக வருகன வரவேற்று மகிழ்கிறோம்.
கொஞ்சம்
ஈரோடில் வந்திருக்கும் பாலகிருஷ்ணன் ஐயாவை வருக வருகன வரவேற்கிறோம்.
அடுத்தபடியா ஐயா பேசலாங்களா ஐயா? அடுத்தபடியாக செவ்வாயினுடைய நட்சத்திரங்களாக ஒரு 3 நட்சத்திரங்களை நாம் இப்பொழுது முன் குறிப்பிட்டோம். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் மூன்றும் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். ஆனால் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒரு 4 நட்சத்திரங்கள். அதே கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை பெற்றவர்கள் லக்ன புள்ளி நின்றிருக்கலாம், இல்லை என்றால் லக்ன அதிபதி முன் சொன்ன நட்சத்திரங்களிலே நின்றிருக்கலாம், இல்லை என்றால் ஜென்ம நட்சத்திரம் அதுவாக அமைந்திருக்கலாம். இப்படி அந்த கர்மப்பதிவை பெற்றவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைந்திருப்பார்கள், வாழ்க்கையிலே மேன்மைக்கு சென்றிருப்பார்கள், வாழ்க்கையிலே உயர்வை அடைந்திருப்பார்கள். இன்னும் சில பேர் வாழ்க்கையிலே வீழ்ந்திருப்பார்கள், வாழ்க்கையிலே தாழ்ந்திருப்பார்கள். இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால் இந்த செவ்வாயினுடைய கர்மப்பதிவை பெற்றவர்களுக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரதாரர்களும், செவ்வாயினுடைய வீடாக விளங்கக்கூடிய மேஷமும் விருச்சிகமும் லக்னமாகவோ ராசியாகவோ கொண்டவர்கள். அவர்களெல்லாம் இந்த அமைப்பை அவர்களுக்கு வழங்குவார்கள் என்று சொல்லிக்கொண்டு புதனுடைய கர்ம பதிவை மட்டும் சொல்லிவிட்டு நிறைவு பெறுகிறேன். அதே நேரத்தில் புதன் என்று சொன்னால், ஐயா புதன் என்று சொன்னால் ஒரு 3 நட்சத்திரம். நிறைய நேரம் பேசுவாங்க, பேசுறதுக்குன்னு அதுக்குன்னு முருகேசன் ஐயா ஒதுக்கி டைம் ஒதுக்கி கொடுப்பாருங்க, அதுக்குள்ளே தான் பேசணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. எஸ்,
ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அதுக்கு மேலே பேச மாட்டேன்.
வாழ்த்துக்கள் ஐயா, நீங்க உரையை தொடருங்கள்.
ஏன்னா இந்த மேடைங்கிறது ஒரு மிகப்பெரிய சமாச்சாரங்க. இந்த மேடையை நாகரிகங்கிறது நம்ம அதிலிருந்து கொஞ்சம் கூட விலகக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா நிகழ்ச்சி நல்லாயிருக்கும். அதுக்காக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை, நிகழ்ச்சி நல்லா இருக்கும்.
எஸ் எஸ், ஆமாங்க ஐயா.
இந்த
ஆசிரியர்னாவே பேசாதீங்கன்னு சொல்றது வழக்கம். அதனால அவருடைய வாய்ப்பை அதை.
நல்லது, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த புதனுடைய நட்சத்திரங்கள் என்று சொன்னாலே அம்மா புதனுடைய நட்சத்திரங்களை சொல்லிடுறோம்மா, சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன். புதனுடைய நட்சத்திரங்கள் என்று சொன்னால் முதலில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் புதனுடைய நட்சத்திரங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் புதனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள்: ரோகிணி, உத்திரம், பூராடம். ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் புதனுடைய கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். இந்த புதனுடைய கர்மப்பதிவை கொண்டவர்கள் நட்சத்திரங்களை லக்ன புள்ளியாகவோ லக்ன அதிபதியாகவோ இல்லை ஜென்ம நட்சத்திரமாகவோ பெற்றவர்கள் அவர்களுடைய வளர்ச்சிக்கு யார் துணையாக இருப்பார்கள், அவர்களுடைய வீழ்ச்சிக்கு யார் காரணமாக இருப்பார்கள் என்று சொன்னால் முன் சொன்ன ஆயில்யம், கேட்டை, ரேவதியை நட்சத்திரமாக கொண்டவர்களோ, அதே நேரத்தில் புதனுடைய வீடான மிதுனம், கன்னியை லக்னமாகவும் ராசியாகவும் கொண்டவர்களோ காரணமாக இருப்பார்கள் என்று கூறிக்கொண்டு இந்திய இனிய நல் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா பேர் என்ன சொன்னீங்க? ஆகட்டுங்க. அழைப்பை ஏற்று அவிநாசியிலிருந்து சுந்தரம் ஐயா அவர்களை வந்திருக்கிறார். அவர்கள் இரு கரங்கூப்பி வணங்குகிறோம். ஒரு கரகோஷத்துடன் ஐயாவுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வாங்க. தலைமை ஆசிரியர் ஐயாவுக்கு இந்த சபை கௌரவித்து பொன்னாடை போர்த்தி ஒரு கைத்தட்டுங்க ஐயா. கரூர் சுந்தரராஜன் அவர்கள் மரியாதை செய்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.